ஐயோ போச்சே. ஏயா ராமசாமி, குடி போன மாதிரி தலையில் கையை வச்சுன்னு உட்காந்துக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. ஏம்பா, ஏதாவது வேலை செய்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனையா? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னல்லப்பா. பிறகு எதுக்குப்பா இப்படி உட்காந்துருக்க? ஏதாவது போலீஸ் சொல்லியா? இல்லைன்னா ரவுடி ஏதாவது தொல்லை பண்ணாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, வேலையை பார்த்துன்னு போயா. என்னமோ கொடுத்து உதவுற மாதிரி. உண்மையை சொன்னால் ஏதாவது கொடுத்து உதவி செய்யலான்னு நினச்சேன். சொன்னால் கண்டிப்பாக கொடுப்பையாயா? கண்டிப்பாக கொடுப்பேன். அப்படியா? தமிழ்நாட்டில் அடுத்த வாரத்துலேருந்து கோட்டருக்கு இருபது ரூபா விலையேற போதா? நீ கொடுப்பியா? கொடுக்குறேன் கொடுக்குறேன், வாங்கிக்கடா குடிக்கிற கம்நாட்டி. உங்களெல்லாம் விட்டு வைக்கக்கூடாதுடா உங்களை. ஆ, அப்போ அவன் அரிசி விலை ஏறி போச்சு, பருப்பு விலை ஏறி போச்சுன்னு லோல் பண்ணி கிடக்குறான். குடிக்கிறதுக்கு பாட்டில் விலை ஏறி போச்சுன்னு ஃபீல் பண்ணுற நீ.